கிரீன் காப்பர், அதாவது பசுமை காப்பர். இந்த பசுமை காப்பர் உருவாக்குவதன் மூலமாக பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இதனால் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கலாம் என நிபுணர் குழு உறுப்பினர்களான கணபதி டி யாதவ் மற்றும் நாகேந்திரன் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கலாம் என ஒரு சார்பினரும், திறக்கக்கூடாது என மற்றொரு சார்பினரும் தொடர்ந்து குரல்களை எழுப்பி வர, தமிழக முதலமைச்சர் அலுவலகத்திற்கு ஸ்டெர்லைட் நிபுணர் குழு சமர்ப்பித்த அறிக்கையில் மேம்பட்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்புகளின் கீழ் ஸ்டெர்லைட் காப்பர் உருக்காலையை மீண்டும் திறக்க ஒரு கட்டமைப்பு திட்டத்தை முன்வைத்துள்ளது. இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள பத்மஸ்ரீ விருது பெற்ற பேராசிரியர் G D Yadav Mumbai Institute of Chemical Technology கல்வியகத்தின் முன்னாள் துணைவேந்தராக பணியாற்றியவர். குழுவின் இரண்டாவது உறுப்பினரான பேராசிரியர் நாகேந்திரன் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் பொறியியல் பேராசிரியராகவும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் சுற்றுச்சூழல் பொறியியல் நிபுணராகவும் பணிபுரிந்தவர். இவர்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த அறிக்கை ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை பசுமை அடிப்படையில் மறுதொடக்கம் செய்ய வாய்ப்புள்ளது என்பதனை சுட்டிக்காட்டுகிறது. இந்த அறிக்கை முப்பது சதவிகித காப்பர் மறுசுழற்சியை உள்ளடக்கிய ஒரு கலப்பின உற்பத்தி மாதிரியை பரிந்துரைக்கிறது. இதில் கசிவு வெளியேற்றம் பதினைந்து சதவிகிதமாகவும் அபாயகரமான கழிவுகள் நாற்பது சதவிகிதமாகவும் குறைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படை நோக்கம் தொழில்துறையில் ஒரு நிலையான நீடித்த அணுகுமுறையே தவிர கடந்த கால உற்பத்தி முறைகளை மீண்டும் கடைபிடிப்பதற்கல்ல எனவும் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இந்த குழு ஸ்டெர்லைட் ஆலை காப்பர் உற்பத்தியை சுற்றுச்சூழலுக்கு நிலையான முறையில் மீண்டும் துவக்க வலியுறுத்தியுள்ளது. அதாவது பழைய மாசு ஏற்படும் முறைமைகளை மாற்றி புதிய தொழில்நுட்பங்கள், காற்று, நீர் மேலாண்மை, கழிவு பாதுகாப்பு முறைகள் உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்பர் உற்பத்தியில் பெரும்பாலும் பொருட்கள் கான்சென்ட்ரேட் முறையில் தயாரிக்கப்படுகிறது. அதில் ஒரு பகுதியை மறுசுழற்சி மூலம் உற்பத்தி செய்வது நல்லது என்றும் அதனால் உற்பத்தி கழிவுகள், அதாவது ஸ்லாகை குறைக்க முடியும் என்றும் கூறியுள்ளனர். நிபுணர் குழு பாஸ்போரிக் அமிலம் உற்பத்தி பிரிவை நிறுத்த வேண்டும் எனவும் பரிந்துரை செய்துள்ளனர். இந்த அமில உற்பத்தி செய்யும் பிரிவை மூட வேண்டும் என்றும் இது சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் பாதிப்புகளை குறைக்கும் ஒரே வழி என்றும் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். காப்பர் தயாரிக்க நீரின் தேவை மிகவும் முக்கியமானதாக உள்ளது. இதில் காப்பர் உற்பத்திக்கு தேவைப்படும் அதிகபட்சமான நீரை சுத்திகரிப்பு முறையில் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது டீசாலினேஷன் மூலம் நீர் பெறுதல், தொழிற்சாலை உற்பத்தி நீர் சுழற்சி ஆகியவை மூலமாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் நகராட்சி கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்து பயன்படுத்தவும் பரிந்துரைத்துள்ளனர்.